நேற்றைய தினம் இந்த நாட்டுடைய பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் தேர்தல் பரப்புரையில பூரி ஜெகநாதர் ஆலயத்தின் சாவி தமிழ்நாட்டுக்கு சென்று விட்டது, இங்க இருக்கின்ற பணங்கள் எல்லாம் தமிழ்நாட்டில் இருக்கிறது என்பதை பற்றி பேசியிருக்கிறார். தமிழ்நாடு, தமிழர், பூரி ஜெகநாதர் ஆலயத்துடைய பெட்டகத்தின் சாவி, இதையெல்லாம் எதை சொல்ல வருகிறார் என்பது எங்களுக்கு புரிகிறது, மக்களுக்கும் புரிகிறது. அவருக்கு ஒன்றை மட்டும் சொல்லிக் கொள்வோம், தமிழர்களையும் தமிழ்நாட்டையும் எப்பொழுதுமே வஞ்சிக்கின்ற பாஜக இப்பொழுது தேர்தல் பரப்புரையிலும் மோடியும் வஞ்சிக்கிறார். பிரதமர் ஒரு அந்தஸ்தில் இருந்து கொண்டு இப்படிப்பட்ட நாவடக்கமில்லாத பேச்சு மிகவும் வருத்தத்தை அளிக்கிறது. வன்மையாக கண்டிக்க காங்கிரஸ் பேரியக்கம் கடமைப்பட்டிருக்கிறது. அதே போன்று அவருடைய வலதுகரமான அமித்ஷா அவர்கள் தமிழ்நாட்டை பற்றியும் தமிழ்நாட்டு அரசியலை பற்றியும் பேசுகிறார். என்னவென்றால் தமிழர்கள் ஊழல்வாதிகள், ஒரிசாவுடைய பணத்தை கொள்ளையடித்திருக்கிறார்கள் என்று சொல்லுகிறார். இதற்கு இதுவரை தமிழ்நாட்டுடைய பாஜக ஒரு மறுப்பும் தெரிவிக்கவில்லை. நான் மோடிக்கு ஒன்று மட்டும் சொல்லுகிறேன், தமிழ்நாடு தான் உலகத்திலேயே தலைசிறந்த நகரமாகவும் கலை, பண்பாடு, கலாச்சாரம், மொழி அனைத்திலும் முன்னணியில் இருக்கின்ற மாநிலம் தமிழ்நாடு என்பதை சான்றோர்கள், ஆன்றோர்கள் எல்லோரும் வரலாற்றில் பதிவு செய்திருக்கிறார்கள். 2000 ஆண்டுகள் தொன்மை பெற்ற தமிழ் மொழி அகழ்வாராய்ச்சிக்கு பிறகு, கீழடிக்கு பிறகு 3500 ஆண்டுகள் வரலாற்று சிறப்புமிக்க மொழி என்பதை உலக நாடுகள் ஒப்புக்கொண்டிருக்கின்றன அறிவியல் ரீதியாக. இப்படிப்பட்ட வரலாற்று சிறப்புமிக்க தமிழ்நாட்டு மக்களை பார்த்து ஊழல்வாதிகள் என்றும் ஆலயத்துடைய பெட்டகத்தின்